சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் எழுபத்தி இரண்டாம் வசனம் வரை என் ஜனங்களே என் உபதேசத்தை கேளுங்கள் என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள் என் வாயை ஊமைகளால் திறப்பேன் பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன் அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம் எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள் பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கத்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம் அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரோவெலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார் இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லும் படிக்கும் தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கை படிக்கும் இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய்ப்பற்று கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலகமும் உள்ள சந்ததி தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாத படிக்கும் இவைகளை கட்டளையிட்டார் ஆயுதமணிந்த வில் வீரரான எப்ராஹிம்புத்திரர் யுத்த நாளிலே முதுகு காட்டினார்கள் அவர்கள் தேவனுடைய உடன்படிக்கையை கை கொள்ளாமலும் அவருடைய கட்டளைகளின்படி நடக்க சம்மதியாமலும் அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள் அவர்களுடைய பிதாக்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்து சோவான் வெளியிலே அவர் அதிசயமானவைகளை செய்தார் கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார் பகலிலே மேகத்தினாலும் இரா முழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழிநடத்தினார் நடத்தினார் கண்மலைகளை பிளந்து மகா ஆலங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார் கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார் என்றாலும் அவர்கள் பெண்ணும் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்து வறண்ட வெளியிலே உன்னதமானவருக்கு கோபம் மூட்டினார்கள் தங்கள் இச்சை கேட்ட போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரட்சிய பார்த்தார்கள் அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் பேசி தேவன் வனாந்தரத்திலே போஜன பந்தியை ஆயுதப்படுத்த கூடுமோ இதோ அவர் கண்மலையை அடித்ததினால் தண்ணீர் புறப்பட்டு நதிகளாய் புரண்டு வந்தது அவர் அப்பத்தையும் கொடுக்கக்கூடுமோ கூடுமோ தம்முடைய ஜனத்திற்கு மாம்சத்தையும் ஆயத்தப்படுத்துவாரோ என்றார்கள் ஆகையால் கத்தர் அதை கேட்டு கோபம் கொண்டார் அவர்கள் தெய்வினை விசுவாசியாமலும் அவருடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனதினால் யாக்கோபுக்கு விரோதமாய் அக்கினி பச்சி எறிந்தது இஸ்ரேவலுக்கு விரோதமாய் கோபம் ஊண்டது அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வர்ஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார் தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் அவர்களுக்கு ஆகாரத்தை அனுப்பினார் வர பண்ணி தம்முடைய வல்லமையினால் மாம்சத்தை சிறகுள்ள பறவைகளை கடற்கரை மணலத்தனையாயும் வர்ஷிக்க பண்ணி அவைகளை அவர்கள் பாளையத்தின் நடுவிலும் அவர்கள் கூடாரங்களை சுற்றிலும் இறங்க பண்ணினார் அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள் அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுத்தார் அவர்கள் தங்கள் இச்சையை விருக்கவில்லை அவர்களுடைய போஜனம் அவர்கள் வாயில் இருக்கும் போதே தெய்வ கோபம் அவர்கள் மேல் எழும்பி அவர்களில் கொளுத்தவர்களை சங்கரித்து இஸ்ரேலில் விசேஷித்தவர்களை மடியப்பணிற்று இவையெல்லாம் நடந்தும் அவர் செய்த அதிசயங்களை அவர்கள் நம்பாமல் பின்னும் பாவம் செய்தார்கள் அதனால் அவர்கள் நாட்களை விருதாவிலும் அவர்கள் வருஷங்களை பயங்கரத்திலும் களிய அவர்களை அவர் கொள்ளும் போது அவரை குறித்து விசாரித்து அவர்கள் திரும்பி வந்து தேவனை அதிகாலமே தேடி தேவன் தங்கள் கண்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவுகூர்ந்தார்கள் ஆனாலும் அவர்கள் தங்கள் வாயினால் அவருக்கு இச்சகம் பேசி தங்கள் நாவினால் அவரிடத்தில் பொய் சொன்னார்கள் அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலைவரப்படவில்லை அவருடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் இருக்கவில்லை அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார் அவர் தமது உக்கிரம் முழுவதையும் எழுப்பாமல் அநேகம் தரம் தமது கோபத்தை விலக்கிவிட்டார் அவர்கள் மாம்சம் என்றும் திரும்பி வராமல் அகழுகிற காற்றென்றும் கொண்டார் எத்தனை தரமோ வனாந்தரத்திலே அவருக்கு கோபம் மூட்டி அவாந்தர வெளியிலே அவரை விசனப்படுத்தினார்கள் அவர்கள் திரும்பி தேவனை பருற்ற பார்த்து இஸ்ரேவலின் பரிசுத்தலை மட்டுப்படுத்தினார்கள் அவருடைய கரத்தையும் அவர் தங்களை சத்ருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் இணையாமல் போனார்கள் அவர் எகிப்திலே தம்முடைய அடையாளங்களையும் சோவான் வெளியிலே தன்னுடைய அற்புதங்களையும் செய்தார் அவர்களுடைய நதிகளை ரத்தமாக மாற்றி அவர்களுடைய ஆறுகளில் உள்ள ஜலத்தை குடிக்கக்கூடாதபடி செய்தார் அவர்களை அழிக்கும்படி வண்டு ஜாதிகளையும் அவர்களை கெடுக்கும்படி தவளைகளையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார் அவர்களுடைய விளைச்சலை புழுக்களுக்கும் அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை வெட்டுக்கிளிகளுக்கும் கொடுத்தார் கல்மலையினால் அவருடைய திராட்சை செடிகளையும் ஆலாங்கட்டியினால் அவருடைய அத்திமரங்களையும் அழித்து அவருடைய மிருக ஜீவன்களை கல்மலைக்கும் அவர்களுடைய ஆடுகளை இடிகளுக்கும் ஒப்புக்கொடுத்தார் தமது விக்கிரமான கோபத்தையும் மூர்க்கத்தையும் சினத்தையும் உபதிரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார் அவர் தம்முடைய கோபத்துக்கு வழி திறந்து அவர்கள் ஆத்மாவை மரணத்துக்கு விலக்கி காவாமல் அவர்கள் ஜீவனை கொள்ளை நோய்க்கு ஒப்புக்கொடுத்தார் எகிப்திலே தலைச்சென்கள் அனைத்தையும் காமின் கூடாரங்களிலே அவர்களுடைய பலனில் முதற் யாவரையும் அழித்து தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல் புறப்பட பண்ணி அவர்களை வனாந்திரத்திலே மந்தையைப் போல் கூட்டி கொண்டு போய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார் அவர்கள் சத்துருக்களை கடன் மூடி போட்டது அவர்களை தமது பரிசுத்த ஸ்தலத்தின் எல்லை வரைக்கும் தமது வலதுகரம் சம்பாதித்த இந்த பர்வத மட்டுக்கும் அழைத்து கொண்டு வந்து அவர்கள் முகத்திற்கு முன்பாக ஜாதிகளை துரத்திவிட்டு தேசத்தின் நூல் போட்டு பங்கிட்டு அவர்களுடைய கூடாரங்களில் இஸ்ரேலின் கோத்திரங்களை குடியேற்றினார் ஆனாலும் அவர்கள் உன்னதமான தேவனை பரட்சி பார்த்து அவருக்கு கோபமூட்டி அவருடைய சாட்சிகளை கை கொள்ளாமற் போய் தங்கள் பிதாக்களைப் போல விலகி துரோகம் பண்ணி மோசம் போக்கும் வில்லை போல் துவண்டு தங்கள் மேடைகளினால் அவருக்கு கோபமூட்டி தங்கள் விக்கிரகங்களினால் உண்டாக்கினார்கள் தேவன் அதை கேட்டு உக்கிரமாகி இஸ்ரவேலை மிகவும் வெறுத்து தாம் மனுஷருக்குள்ளே போட்ட கூடாரமாகிய சீலோவில் உள்ள வாசஸ்தலத்தை விட்டு விலகி தமது பலத்தை சிறையிருப்புக்கும் தமது மகிமையை சத்ருவின் கைக்கும் ஒப்பு கொடுத்து தமது ஜனத்தை பட்டயத்துக்கு இரையாக்கி தமது சுதந்திரத்தின் மேல் கோபம் கொண்டார் அவர்கள் வாலிபரை அக்கினி பட்சித்தது அவர்கள் கன்னியாஸ்திரிகள் வாழ்க்கைப்படாதிருந்தார்கள் அவர்களுடைய ஆசாரியர்கள் பட்டயத்தால் விழுந்தார்கள் அவர்களுடைய விதவைகள் அளவில்லை அப்பொழுது ஆண்டவர் நித்திரை தெளிந்தவனைப் போலவும் திராட்சரசத்தால் கிம்பீரிக்கிற பராக்கிரமசாலியைப் போலவும் விழித்து தம்முடைய சத்துருக்கலைப்பின் பின்புறமாக அடித்து அவர்களுக்கு நித்திய நிந்தையை வரப்பணினார் அவர் யோசிப்பின் கூடாரத்தை புறக்கணித்தார் இப்ராஹிம் கோத்திரத்தை அவர் தெரிந்து கொள்ளாமல் யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சியோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டார் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை மலைகளைப் போலவும் எஞ்சைக்கும் நிற்கும்படி தாம் அஸ்திபரப்படுத்தின பூமியைப் போலவும் கட்டினார் தம்முடைய தாசனாயிய தாவிதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களில் இருந்து அவனை எடுத்தார் கரவல் ஆடுகளின் பின்னாக தெரிந்த அவனை தம்முடைய ஜனமாயிய யாகோவையும் தம்முடைய சுதந்திரமாய இஸ்ரேவிலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார் இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை வழிநடத்தினான் சங்கீதம் எழுவத்தி எட்டாம் அதிகாரம் முடிந்தது